நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு thirupugal பதிவு இல்லை, அதுக்கு பதிலாக நம்ம முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்ககிட்ட போன thirupugal வீடியோல நான் சொல்லியிருப்பேன், அடுத்த பதிவு வந்து நம்ம முருகையா நிகழ்த்திய அற்புதங்களை பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்ததாக எனக்கு நிகழ்ந்த மிகப்பெரிய நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போலாம். நம்ம முருகப்பெருமான் ஐயா அவருக்கு தினமுமே சேரக்கூடிய ஒரு டம்ளரை பால் வந்து நான் மறந்துட்டேன். அதை வந்து முருகப்பெருமான் ஐயா எனக்கு எப்படி உணர்த்தி அவருக்கு சேர வேண்டிய பாலை கேட்டு வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டுல தினமுமே நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்காக பால் வந்து படைக்கிற வழக்கம் வந்து இருக்கு. அதுவும் என் கையாலவே நான் கறந்து அந்த பாலை காய்ச்சி முருகப்பெருமான் ஐயாவிற்கு தினமுமே ஒரு டம்ளர் பால் வந்து நெய்வேத்தியமாக படைக்கின்ற வழக்கம் வந்து இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் வந்து எப்படி முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்தினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து அன்னைக்கு காலையில வந்து பால்லாம் கறந்து காய்ச்சி எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு ஸ்கூல் லேட் ஆயிடுச்சு அப்படின்ற காரணத்தினால சமையல் வேலையில வந்து நான் கவனம் செலுத்திட்டேன். சுத்தமாவே மறந்து போயிடுச்சு. நம்ம வந்து முருகப்பெருமான் ஐயாவிற்கு இன்னைக்கு வந்து பால் வைக்க மறந்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. கவனம் முழுக்க ஸ்கூலுக்கு வந்து பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரம் சமையல் பண்ணி பசங்களை கிளம்பணும் அப்படின்ட்டு எனக்கு கவனம் பூரா சமையல் வேலையிலே இருந்தனால நான் வந்து மறந்துட்டேன். அப்புறம் அது வந்து எப்படி நம்ம முருகப்பெருமான் ஐயா எனக்கு உணர்த்தினாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ற தோசை புளி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து கடையுடைய அட்ரஸும் பின்புறம் வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயா முகம் வந்து இருந்திருக்காங்க. நான் இத்தனை நாளா அந்த புளி அங்கதான் இருக்கு, நான் பார்க்கவே இல்லை. கரெக்டா அன்னைக்கு தான் நம்ம முருகப்பெருமான் ஐயா யாராவது கூப்பிட்டா நாம வந்து டக்குன்னு திரும்பி பார்ப்போம் இல்லைங்களா, அது போல நான் வந்து சமைச்சிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு வந்து திரும்பி பாக்குறேன், பிரகாசமாக தெரிகிறது நமது முருகப்பெருமான் ஐயா முகம். அடடா, இத்தனை நாளா நம்ம கவனிக்காம விட்டுட்டுமே முருகையா அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் ஐயா போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்து நான் வந்து சரி பூஜை ரூம்ல வைக்கலாம், முருகப்பெருமான் ஐயாவை பார்க்கும் போது இவ்வளவு ஒரு பிரகாசமாக இருக்காங்க அவங்க முகம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனதே கேட்கல. அதனால நான் வந்து முருகப்பெருமான் ஐயாவை நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய அந்த போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்து சரி பூஜை ரூம்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் வச்சிடுறேன். வச்சுட்டு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து டக்குன்னு ஒரு மனசுக்குள்ள வந்து பேசினா எப்படி கேட்கும் அது போல முருகப்பெருமான் ஐயா எனக்கு தாகமா இருக்கு, பால் எல்லாம் தண்ணி இது மாதிரி வந்து படைக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது என்னடா நமக்கு எப்பவுமே இப்படி தோணுது இல்லையே, இன்னைக்கு என்ன திடீர்னு இப்படி தோணுது அப்படின்னு எனக்குமே அப்ப கூட எனக்கு வந்து ஞாபகம் வரல, இன்னைக்கு நம்ம பால் வைக்க வேண்டியது நம்ம மறந்துட்டோம் அப்படின்ட்டு.
அப்ப சரி என்னைக்குமே தோணாம இன்னைக்கு இப்படி தோன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகையா பூஜை ரூம்ல வந்து கும்பிட்டு, சரி எதனால இப்படி தோன்றாங்க அப்படின்னு பூஜை ரூம்ல பாக்குறேன். அங்க வந்து பாலே இல்லை. அன்னைக்கு வந்து நான் வந்து வைக்கவே சுத்தமாக மறந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணிக்குள்ளாகவே நான் வந்து முருகையாவுக்கு நெய்வேத்தியம் வந்து படைச்சிருவேன். அன்னைக்கு வந்து மணி 8:30 ஆகி விட்டது. 2 மணி நேரம் லேட் ஆகி விட்டது. பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரே அழுகை. எப்படி நம்ம இப்படி மறந்து இருந்துட்டோமே, இவ்வளவு ஒரு கவனக்குறைவாக நம்ம வந்து இருந்துட்டோம். நம்ம முருகையா வந்து இன்னைக்கு கேட்டு வாங்குற அளவுக்கு நம்ம இப்படி பட்டினி போட்டோமே நம்ம முருகப்பெருமான் ஐயாவை அப்படின்னு தான் எனக்கு ஒரு உணர்வு. ஒரு குழந்தைய பட்டினி போட்டா நமக்கு எப்படி மனது துடிக்குமோ அது போல எனக்கு வந்து மனசு வந்து ஒரு நிமிடம் துடிச்சும் போயிருச்சு. அதுவும் இல்லாம முருகப்பெருமான் ஐயா வந்து உணர்த்தி கேட்டு வாங்கிட்டாரு அப்படின்ற ஆனந்தமும் ஒரு பக்கம் வந்து எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாவும் இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் ஐயா நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி அவர் வந்து தினமுமே அப்ப வந்து நம்ம படைக்கிறத பாத்துட்டு இருக்காரு, நம்ம பேசுறத கேட்டுட்டு இருக்காரு அப்படின்லாம் நினைக்கும் போது இன்னுமே எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியாவும் ஆனந்த கண்ணீராவும் தான் இன்னொரு பக்கம் இருக்குங்க. அவ்வளவு தூரம் நம்ம முருகப்பெருமான் ஐயா தினமுமே பார்த்துட்டு தானே இருக்காரு. அதனாலதானே அன்னைக்கு பாருங்க ஒரு 2 மணி நேரம் வந்து அவர்னால கேட்டு வாங்காம இருக்க முடியல. சடனா எனக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுக்கணுமா காட்சி கொடுத்து மனதுக்குள்ள அசரீதியாகவும் சொல்லி அவருக்கு வேண்டிய நெய்வேத்தியத்தை வந்து அவரே கேட்டு வாங்கிட்டது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் எனக்கு சந்தோஷத்தையும் கொடுத்தது. நம்ம ஒரு படி முன்னாடி வந்தா போதும் முருகப்பெருமான் ஐயா நான் 10 படி ஏறி வந்து நமக்கு அருள் கொடுப்பாரு. நம்ம முருகப்பெருமான் ஐயா அருள் கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்காரு. நம்ம தான் முருகப்பெருமான் ஐயா நம்ம சொல்றதை கேக்குமா, நம்ம இவ்வளவு தூரம் முருகப்பெருமான் ஐயாட்ட சொல்றோமே அவர் கேக்குறாரா இல்லையா அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். முருகப்பெருமான் ஐயா நம்ம கூறுகின்ற எல்லாத்தையுமே அவர் கேட்டுட்டு தான் இருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்காரு. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் நம்ம முருகப்பெருமான் ஐயா. இதை வந்து மறுக்கவே முடியாது. ஒரு ஃப்ரெண்டு நம்ம கூடவே இருந்தா எப்படி இருக்குமோ நமக்கு ஒரு உணர்வு. நம்ம முருகப்பெருமான் ஐயாவை வழிபட்டு வர வர நம்ம கூடவே நம்ம முருகப்பெருமான் ஐயா பயணிக்கிறது நம்ம கண் கூடவே உணரலாம். அதுக்கு எடுத்துக்காட்டாக நமக்கு நிகழ்ந்த சம்பவமே ஒரு சாட்சியாக இருக்கும். அதனால யாருமே மனசு தளர விடாதீங்க. முருகப்பெருமான் ஐயா நம்ம சொல்றத கேட்கிறாரா இல்ல கேட்காத மாதிரி இருக்காரா அப்படின்னு நீங்க எதுவுமே மனக்கவலையே வேண்டாம். நம்ம முருகப்பெருமான் ஐயா நம்ம சொல்றது எல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. அதனால எல்லோருமே மனமுருகி நம்ம முருகப்பெருமான் ஐயா வேண்டுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். அது வந்து 100% உண்மை. நமது அடுத்த பதிவு thirupugal பகுதி 16. தவறாமல் எல்லாரும் திருப்புகழை பார்த்துட்டே வாங்க. உங்கள் வாழ்விலும் முருகப்பெருமான் ஐயா மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் நிகழ்த்திக்கிட்டே வருவாரு. thirupugal பாடக்கூடிய இடங்களில் எல்லாம் கண்டிப்பாக நமது முருகப்பெருமான் ஐயா காட்சி கொடுப்பார். அது வந்து மறுக்க முடியாத உண்மை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.